இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை அப்போஸ்தலர் நடபடிகள் அதிகாரம் பன்னெண்டு வசனம் பதினொன்று. ஏரோதின் கைக்கும் யூத ஜனங்களின் எண்ணங்களுக்கும் என்னை விடுதலையாக்கும்படிக்கு கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பினார் என்று நான் இப்பொழுது மெய்யாய் அறிந்திருக்கிறேன் என்றான். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். தேவ மனிதனாகிய பேதுருவுக்கு விரோதமாய் பயங்கரமான ஒரு சூழ்ச்சி நடக்குது. பேதுருவை சிறைச்சாலையில போட்டுட்டாங்க. எப்படியாவது இந்த பேதுருவை கொலை செய்யணும். தேவ மனிதனாகிய யாக்கோபை பட்டயத்தினால கொலை பண்ணின மாதிரி பேதுருவையும் கொலை செய்யணும் அப்படின்னு ஏரோது ராஜா பிளான் பண்றாரு. யூத ஜனங்கள் சதி ஆலோசனை செய்யறாங்க. பிரியமானவர்களே, எல்லா சதி ஆலோசனைகள் திட்டங்கள் கர்த்தர் அறிகிறார். தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் யார் எப்பேற்பட்ட பிளான் பண்ணாலும் ஒன்றும் வாய்க்காமல் போகும். நடந்த காரியம், பேதுருவை இப்ப சிறைச்சாலையில போட்டுட்டாங்க. பேதுருவுக்காக சபையார் ஊக்கத்தோடு ஜெபிக்கிறாங்க. ஒரு பக்கம் ஜெபம் நடக்குது, இன்னொரு பக்கமோ பேதுரு நல்லா நித்திரை பண்ணி கொண்டிருக்கிறார். ரெண்டு சங்கிலியால கட்டப்பட்டு ரெண்டு சேவகர் நடுவுல பேதுரு நித்திரை பண்ணி கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, ஜெபிக்க ஜெபிக்க கர்த்தருடைய கிரியை வெளிப்பட்டு கொண்டே இருந்தது. ஒரு பக்கம் பயங்கரமான ஒரு ஜெபம், தேவ பிரசன்னம் இறங்கி வர ஆரம்பித்தது. கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்புகிறார். சங்கிலிகள் எல்லாம் அறுக்கப்படுகிறது. தூதனை அனுப்பி பேதுருவை கர்த்தர் விடுவித்தார். ஏரோதின் எண்ணங்களுக்கும் யூத ஜனங்களின் எண்ணங்களுக்கும் கர்த்தரே விடுதலை ஆக்கும்படியாய் தம்முடைய தூதனை அனுப்பினார் என்று பேதுரு சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த காலவேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. உங்களுக்கு விரோதமாய், உங்க குடும்பங்களுக்கு விரோதமாய் தேவையில்லாத மனிதருடைய சூழ்ச்சிகள் அவங்க எவ்வளவா எழும்பி நின்றாலும் கவலைப்படக்கூடாது, ஜெபிக்கணும். கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். கர்த்தர் நம்முடைய குடும்பத்தை பாதுகாக்கிற தகப்பனா இருக்கிறார். பகல்ல வெயிலாகிலும் இரவில நிலவாகிலும் நம்ம சேதப்படுத்தாது என்று சொல்லியிருக்கிறார். எல்லா தீங்குக்கும் விலக்கி காக்கிற ஆண்டவர், போக்கையும் வரத்தையும் பாதுகாக்கிற ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். தொடர்ந்து ஜெபியுங்கள். எப்பேற்பட்ட பிரச்சனையா இருக்கட்டும், உங்களுக்கு விரோதமாய் தேவையில்லாத மனிதர்கள் எழும்பலாம், தேவையில்லாத கம்ப்ளைண்ட், தேவையில்லாத காரியங்களை உங்களுக்கு விரோதமாக செய்யலாம்.
ஜெபிக்கணும். ஜெபிக்க ஜெபிக்க பொல்லாத மனிதருடைய கிரியைகள், அவங்களுடைய சதி திட்டங்கள் எல்லாம் அபத்தமாக்கப்படும். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. தேவையில்லாத மனிதனுடைய சூழ்ச்சிகள், ஏரோதின் சதி திட்டங்களை எல்லாம் கர்த்தர் அபத்தமாக்கி தம்முடைய தாசனாகிய பேதுருவை கர்த்தர் விடுவித்தீரே, காப்பாற்றினீரே. தேவ பிள்ளைகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். குடும்பங்களை ஆசீர்வதி, குடும்பங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க, நன்மையால நிரப்புவீராக. இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற ஒவ்வொரு காரியங்களையும் ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை விடுவிப்பார். தொடர்ந்து ஜெபியுங்கள். எல்லா மனிதனுடைய தேவையில்லாத ஆலோசனைகள், சதி திட்டங்கள், பொய்யான குற்றச்சாட்டு எல்லாம் மாறும். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.